அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன வீரர்கள் மோதல் தொடர்பாக கருத்து தெரிவித்த ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது என்பதற்காக தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் எல்லாவற்றையும் பேசிக் கொண்டிருக்க கூடாது என்று உச்ச நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. நீங்கள் இந்தியராக இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவீர்களா என்ற ஒரு கேள்வியையும் ராகுல் காந்தியை நோக்கி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்கின்றார்கள். அதாவது பாரத் ஜோடோ யாத்திரை முதலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்திய ராணுவத்தின் மீதும் மத்திய அரசின் மீதும் ராகுல் காந்தி முன்வைத்து வருகின்றார். குறிப்பாக கல்வான் பள்ளத்தாக்கிலே ஏற்பட்ட மோதலின் பொழுது இந்திய சீன வீரர்களுக்கு இடையே நடந்த சண்டை தொடர்பாக ராகுல் காந்தி சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் 2000 சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியை, இந்தியாவினுடைய நிலத்தை சீனா ஆக்கிரமித்து விட்டது என்ற ஒரு கருத்தையும் மத்திய அரசுக்கு எதிரான கருத்தாக தொடர்ந்து, அதாவது மத்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கையை விமர்சிக்கும் முகமாக ராகுல் காந்தி 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சீனாவிடம் நீங்கள் இழந்து விட்டீர்கள், பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சீனா ஆக்கிரமித்து விட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து கூறி வருகின்றார். அது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்திய நிலப்பகுதியை சீனா ஆக்கிரமித்து விட்டது என்று கூறுகின்றீர்களே, எந்த அடிப்படையில் நீங்கள் கூறுகின்றீர்கள் என்ற கருத்தை கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் ராகுல் காந்தி மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய கருத்தை நாடாளுமன்றத்திற்கு வந்து கூறாமல் சமூக வலைதளங்களில் பதிவு செய்வது ஏன் என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ராகுல் காந்தி ஒரு சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியது தொடர்பாக கீழமை நீதிமன்றங்களில் நடைபெறக்கூடிய விசாரணைக்கு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் விதித்திருந்தாலும் கூட ராகுல் காந்தியை நோக்கி சரமாரியாக உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. கல்வான் பள்ளத்தாக்கிலே இந்திய சீன வீரர்கள் மோதிக்கொண்டது தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்த ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் இந்த கடும் கேள்விகளை எழுப்பியிருப்பது மட்டுமல்லாமல் அறிவுரை வழங்கியிருக்கின்றது. தன்னுடைய கருத்தை நாடாளுமன்றத்தில் சென்று கூற வேண்டும், சமூக வலைதளத்தில் பதிவிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் கருத்து சுதந்திரம் இருக்கின்றது, பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது என்பதற்காக எந்த ஆதாரமும் மற்ற ஒரு கருத்தை இதுபோன்று சமூகத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியத்துவம் பெற்ற நபர்கள் அனைவரும் இதுபோன்று சமூக வலைதளங்களிலே பதிவிடக்கூடாது, பேச்சு சுதந்திரம் என்பதற்காக எல்லாவற்றையும் ஆதாரங்கள் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் ராகுல் காந்திக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றது. ராகுல் காந்தி பல்வேறு கருத்துக்களை சொல்லி வருகின்றார். இந்திய ராணுவம் தொடர்பாக, தேர்தல் ஆணையம் தொடர்பாக, அது குறித்து பல அவதூறு வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் கீழமை நீதிமன்றங்களில் நடைபெறக்கூடிய அந்த விசாரணைகளுக்கு இடைக்கால தடையை விதித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் கருத்து சுதந்திரம் இருக்கின்றது என்பதற்காக ராகுல் காந்தி ஆதாரமற்ற தகவலை எல்லாம் பேசக்கூடாது, அதிலும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் வந்து பேச வேண்டிய விஷயங்களை நாடாளுமன்றம் சென்று பேசாமல் சமூக வலைதளத்தில் பதிவிடுவது சரியல்ல. மேலும் கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் உள்ளிட்டவற்றை மையமாக வைத்து இந்தியாவினுடைய நிலப்பகுதியில் 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சீனா ஆக்கிரமித்து விட்டது என்றெல்லாம் ஆதாரமற்ற தகவலை ராகுல் காந்தி பேசக்கூடாது, கடந்த காலங்களில் பேசியதற்கு அவரிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன எனவும் ராகுலை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.